ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன, மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷின். சரிங்களா? இது மாட்டு தீவனம் அரைக்கிற இப்போ சார்ந்த அரைச்சது நான் துடைக்க கூட இல்லை. பார்த்தீங்களா? சரி, இங்கே பாருங்கள், இதே மோட்ரு, இது எலக்ட்ரிக் மோட்ரு இது. இதில் மூலியம் பார்த்தா நாங்கள் இந்த இதில் இது ஓட்டுறோம். சரியா? இந்த மோட்ரு, அதாவது மோட்ரு எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கோ அந்த அளவுக்கு மிஷின் இந்த ஸ்பீடாக சுற்றும், நீடாக சுற்றும். இதில் கொட்டுவோம். இதில் கொட்டி பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதா ஸ்பேஸ், அது மூலியமாக வந்து இது மூலியமாக போகும். இதில் தான் இது போகும். உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் அரைக்கிறது. பாருங்கள், இன்றைக்கி அரைச்சது. நடுவில் கரண்ட் இல்லை போல் நல்லா. ஓகே, இதில் ஒரு சல்லடை இருக்குது. இதை எப்படி கலட்டுறது, சல்லடை ப்ராப்ளம்னா வேறு சல்லடை மாற்றுறது எப்படின்றத உங்களை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து காற்று, இதில் காற்று ஃபுல்லாகும், இது ஃபுல்லாகும். இந்த இதில் இப்போ இதில் அரையப்படுதா, இதில் இருக்க இந்த சல்லடை இருக்கா தெரியுதா? இந்த சல்லடை உள்ளே போகும். இதில் உள்ளே போய் இதில் வரும். ஸ்பேஸ் இருக்குது, இது மூலியம் வரும். இதை அரைச்சி கொடுக்கும். இது மாட்டுத்தீவனம் அரைக்கிறது. இப்போ இதில் லேட்டஸ்ட் மாடல் நிறையா வந்திருக்குது. இதுவும் லேட்டஸ்ட் மாடல் தான். இப்போ இதுலேயும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடலாம் மிளகாப்பொடி மாவு அரைக்கிறேன் இதுலேயும் இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. Thank you.